Praise the Lord. Hallelujah. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நிலைமையிலும் நமக்கு நம்மை காக்க வல்லவர். ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. நைஜீரியாவில் கப்பலில் ஒருத்தர் வேலை செஞ்சார். சின்ன கப்பல், ஒரு இருபது பேர் அதில் பிரயாணம் செய்கிறார்கள். அதில் சமையல் மாஸ்டராக ஒருத்தர் ஹாரிசன் என்கிற ஒரு மனிதர் அவர் வேலை செய்கிறார். கடல் கரையை விட்டு இருபது கிலோமீட்டர் போனோடனே கப்பல் என்ன செஞ்சுட்டு தலைகீழாக கவிழ்ந்தது. அதில் அவர் ஒரு சின்ன அறையில் இருந்தார். அந்த அந்த சூழ்நிலையில் கவிழ்ந்து பத்தொம்போது பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, மரித்து போனார்கள். அதில் இவர் ஒருவர் அந்த அறையில் இருந்ததுனால கழுத்தளவு தண்ணீர் இருக்கிறது, சுற்றிலும் இருட்டு. கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம், அதாவது ரெண்டு நாளுக்கு மேற்பட்ட சூழ்நிலையில் அந்த தண்ணிக்குள்ளேயே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, கழுத்தளவு தண்ணியில் இருக்கிறாரு. எந்த வெளிச்சமும் கிடையாது. யாரும் காப்பாற்ற அறுபது மணி நேரம் வரவே இல்லை. அறுபது மணி நேரம் கழித்து தான் ஒரு மீட்பு குழுவினர் வந்து காப்பாற்றுகிறார்கள். அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பேரும் செத்து மிதக்கிறாங்க. அது அவருக்கு தெரியலை. ஆனால் மீன்கள் அவர்களுடைய மாம்சத்தை தின்கிற சத்தம், இரைச்சல் கேட்டுக்கொண்டே இருக்குது. இப்படிப்பட்ட மரண சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவரை என்ன செஞ்சார், விடுவித்தார். வெளியே வந்து சொன்னார், கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் என்ன என்ன செஞ்சார், காத்தார், என்னை கைவிடலைன்னு சொல்லி அவர் சாட்சியாக சொன்னார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை காக்க அவர் வல்லவர். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களை பார்க்கிறோம். மோசேயை சின்ன வயசுல கர்த்தர் காத்தார். தானியேலை சிங்கக்கெபியிலே கர்த்தர் காத்தார். யோனாவை மீனுக்குள்ள வைத்து கர்த்தர் காத்தார். ஆமென், ஸ்தோத்திரம். அதே போல இன்னும் நிறைய காரியங்களை நம்ம பாடல் மூலமாக கற்றுக்கொள்ள போகிறோம். அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் தாயை விட என் தந்தையை விட நான் நேசிக்கும் யாரையும் விட, என் தாயை விட என் தந்தையை விட நான் நேசிக்கும் யாரையும் விட அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே.
அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா? மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறையுள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறையுள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. சாரி பாத்விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? சாரி பாத்விதவை வீட்டில் எண்ணெய் மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறையுள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறையுள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. மறுதலித்த பேதுரு மனம் கசந்து அழுத போது மீட்டது உம் அக்கறை அல்லவா?
மறுதலித்த பேதுரு மனம் கசந்து அழுத போது மீட்டது உம் அக்கறை அல்லவா? சபையை உடைத்த பவுலையும் நீர் சந்திக்கவில்லையா? கடைசி நேரம் கள்வனையும் மீட்கவில்லையா? சபையை உடைத்த பவுலையும் நீர் சந்திக்கவில்லையா? கடைசி நேரம் கள்வனையும் மீட்கவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறையுள், எல்லாரும் சொல்லுவோமா? எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறையுள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என் தாயை விட, என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட, என் தாயை விட, என் தந்தையை விட, நான் நேசிக்கும் யாரையும் விட அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.